வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா இன்றைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் நானூற்றி எண்பத்தி அஞ்சு சைபர் பன்னிரெண்டு செகண்ட் டெய்ல் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி மூணு அஞ்சு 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 மூணு அஞ்சு ஓகேங்களா டெய்ல் நம்பர் ரெஜிகர் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை ரெஜிகஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு முந்நூற்றி எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டுஒர்க் தமிழா கேரளா லாட்ரி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருன்யா ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தெட்டு ட்ராவல் நடக்கெசிங்ஸை பார்த்துடலாம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கூடவே பில்லைக்கண்டருக்கும் அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பில்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுகர் பட்டனோ அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ தேடாமலேயும் மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ அதில் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியவங்க கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெய்ன்மென்ட் ஆன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெசிங்ஸ் வீடியோ நண்பர்களில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துக்கலாம் ஏ போர்டில் மூணு வந்து முப்பது நாள் சைபர் வந்து இருபத்தி ஏழு நாள் ஆறு வந்து பதினேழு நாள் எட்டு வந்து இருபது நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கும் ஒரு எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில் நாலு வந்து இருபத்தி ஏழு நாள் ஒன்பது வந்து பதினாறு நாள் மூணு வந்து பதினேழு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போர்டில் ஒன்று வந்து இருபத்தஞ்சி நாள் மூணு வந்து பதினெட்டு நாள் ஏழு வந்து பத்தொம்பது நாட்கள் ஆகுது சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிபிசி ஏசியில் எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஏழு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி ஏழு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி எட்டு எழுபத்தி இரண்டு ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்குறோம் இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேஸிங் தான் உங்களோட கேசிங்கும் என் கேசிங்க மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் மை டார்கெட்டில் எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பத்திரெண்டுன்னு கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கு இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள் அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் ஏன்னா மந்த் எண்ட் அப்படினால அவங்க வந்து கேம் வந்து எப்படி வேணாலும் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுனால லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூபில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர் சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினாவில் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போர்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஹால்போர்டு பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கூடிய எண்கள் நேற்று அடித்த அதே எண்கள் தான் திரும்ப வர மாதிரி எனக்கு தோணுது ரெண்டாம் நம்பரும் கேமில் வருது எட்டாம் நம்பரும் கேமில் வருது ஸோ அடித்த நம்பரே திரும்ப அடித்தாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு அல்லது எட்டாம் நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்க டிபிட்டாக அதே நம்பர்ஸ் தான் வருது எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் வருது உங்கள் ரெண்டு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் திரும்ப வருதா அப்படிங்கிறத பாருங்க வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்க ஏன்னா மந்த் எண்டு அப்படிங்கறனால கேம் எப்படி வேணாலும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போல பிஎம்சியில் இன்னைக்கு நம்ம கொண்டு எண்களை பார்த்துட்டிங்கன்னா அந்த ரெண்டாம் நம்பருக்கு பவர் வந்து ஒரு ஏழா நம்பர் அடிக்கிற மாதிரி வரும் ஓகேங்களா ஏன்னா இது ரெண்டாம் நம்பர் அடிச்சிருந்தாங்க இல்லையா அதுக்கு பவர் வந்து ஒரு ஏழா நம்பர் வந்தாலும் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நம்ம கணக்கில் எல்லா இடத்துலையும் வருது அதே மாதிரி ஒரு அஞ்சாம் நம்பர் வந்தாலும் வரதுக்கு வாய்ப்பு ஏன்னா ட்ரெண்டிங் நம்பர் அஞ்சாறு நம்பர் இன்றைக்கு மட்டும் தான் வரல திரும்ப வந்து வாய்ப்புகள் வாய்ப்புன்னுருக்கு ஸோ பிசி பெஸ்ட்டு போர்டில் அஞ்சு ஏழில் தான் நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கணும் தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெட்டி கிடைக்கும் நம்பிக்கையில் பிஎன்சியில் அஞ்சா நம்பர் ஏழா நம்ப மாதிரி கொடுக்குறேன் இது உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம் இன்னைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டில் நமக்கு கிடைச்சிருக்கூடிய எண்கள் ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு ஆறுநூற்றி இருபத்தி அஞ்சு அறநூற்றி இருபத்தி ஏழு ஐநூற்றி எண்பது ஐநூற்றி இருபத்தி எட்டு ஆறுநூற்றி ஐம்பத்தி எட்டு ஆறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தேழு இரநூத்தி எழுபத்தஞ்சு அறுநூற்றி எழுபத்தெட்டு ஆறுநூற்றி எழுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு இரநூத்தி ஐம்பத்தாறுன்னு சொல்லி எடுத்துக்கிறோம் இதில் வந்து பார்த்துட்டுனா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க மந்த் எட்டு அப்படிங்கனாலும் கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக பின்புனால் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ